சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பாலஸ்தீன அங்கத்துவ அறிக்கையினை கிழித்து போட்ட இஸ்ரேலிய தூதர் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து கோபமடைந்த இஸ்ரேல் தூதர் ஐநாவின் அறிக்கையை கிழித்து போட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. மேற்காசியாவில் இஸ்ரேல் கமாஸ் இடையே போர் நீடித்து வருகின்றது. காசாவில் உள்ள ரபா எல்லையை இஸ்ரேல் ராணுவம் சுற்றி வளைத்து கமாஸ் படையினர் உள்ள பகுதிகளை குறிவைத்து வெடிகுண்டுகளை வீசி வருகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனம் பார்வையாளர் நாடாக உள்ளது. அந்த நாட்டை முழுவதுமாக உறுப்பினர் நாடாக மாற்றும் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதன் மீதான வாக்கெடுப்பில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இந்தியா உள்ளிட்ட 143 நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. அமெரிக்க, இஸ்ரேல் உள்ளிட்ட 9 நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. மேலும் 25 நாடுகள் வாக்களிப்பை புறக்கணித்தன. இந்த நிலையில் இந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஐநாவிற்கான இஸ்ரேல் தூதர் கிலாட் எர்டான் ஐநாவின் அறிக்கை நகலை இயந்திரத்தில் போட்டு சுக்குநூறாக கிழித்து போட்டார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பரவி வருகின்றது. மேலும் காசா சார்பு நாடுகளால் இந்த விடயம் விமர்சிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அரபு இளவரசர் அகால மறைவு மரணத்திற்கான காரணத்தை வெளியிடாத அமைச்சு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அபுதாபி இளவரசர் Sheikh Khalifa bin Sultan bin Zayed Al Nahyan காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர் நேற்று முன்தினம், அதாவது 9ஆம் தேதி காலமானதாக அபுதாபி ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. அவரது மரணத்திற்கான காரணம் இன்னமும் வெளியிடப்படவில்லை. காலமான அபுதாபி இளவரசர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சஜித் அல் நக்ஜானின் மூத்த மகனாவார். அபுதாபியில் உள்ள ஷேக் சுல்தான் பின் சஜித் முதல் மசூதியின் ஷேக் கஸ்ஸா பின் சுல்தான் பின் சஜித் அல் நக்ஜானுக்கான இறுதி சடங்குகளை ஷேக்குகளும் வழிபாட்டாளர்களும் செய்து அல்பாடின் கல்லறையில் உள்ள அவரது இறுதி இடத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த நிலையில் இவரது மறைவிற்கு உலக தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். காசாவில் இடம்பெற்று வரும் போரில் பாலஸ்தீன மக்களுக்கு இவர் பல நிவாரண உதவிகளை வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவின் மையத்தை நோக்கி ஊடுருவும் இஸ்ரேல் நடக்கப்போகும் பேரழிவு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசா பகுதியில் உள்ள ரபாவின் குடியிருப்பாளர்களை வெளியேற்றவும் விரிவாக்கப்பட்ட மனிதாபிமான பகுதிக்கு செல்லவும் இஸ்ரேல் அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேல் தனது ராணுவ தாக்குதலை அதிகரிக்க தயாராகின்ற நிலையில் ரபாவின் மத்திய பகுதிகளில் இருக்கும் மக்களை வெளியேற உத்தரவிட்டுள்ளது. கடும் அமெரிக்க அழுத்தம் இருந்த போதிலும் தெற்கு நகரத்தின் மீது தாக்குதல் தொடரும் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. அங்கு 1.4 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் சண்டையிலிருந்து தஞ்சம் அடைந்துள்ளனர். அவர்களில் பாதி குழந்தைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேல் படையெடுப்பை முன்னெடுத்தால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சில ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்திவிடும் என்று எச்சரிக்கை விடுத்தது. முக்கிய உதவி நுழைவு இடங்களுக்கு அருகில் எகிப்தின் எல்லையான ரபா மீது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தப்படுவது மனிதாபிமான நடவடிக்கைகளை முடக்கும் மற்றும் பொதுமக்கள் உயிரிழப்புகளில் பேரழிவு தரும் என்று ஐக்கிய நாடுகள் சபையும் பிற நிறுவனங்களும் பல வாரங்களாக எச்சரித்துள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் ரபாவின் மத்திய பகுதிகளிலும் தாக்குதல் நடத்த தயாராகின்றமை எண்ணற்றவர்களின் வாழ்க்கையினை அளிக்கப் போகின்ற சோகம் உலக நாடுகளை கவலையடைய வைத்துள்ளது. கமாஸிற்கு எதிரான இஸ்ரேலின் தரைப்படை தாக்குதலின் முதல் மாதங்களில் கைப்பற்றப்பட்ட பின்னர் IDF ஜபாலியாவில் செயல்படுவது இது இரண்டாவது முறையாகும். பின்னர் IDF வடக்கு காசாவிலிருந்து விலகியது. காசா நகரத்தின் ஜெட்டோயின் சுற்றுப்புறத்தில் IDF தொடர்ந்து செயல்பட்டு வருவதால் அங்கு கமாஸ் மீண்டும் ஒன்றிணைவதை இதேபோல் அடையாளம் கண்ட பின்னர் வெளியேற்றும் உத்தரவு வந்துள்ளது. $400 மில்லியன் ராணுவ உதவிக்கு நன்றி கூறும் ஜெலன்ஸ்கி பதிவில் உருக்கம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவால் $400 மில்லியன் ராணுவ உதவி தொகுப்பு அறிவிக்கப்பட்ட பின்னர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஜோ பைடனுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். உக்ரைனிய ஜனாதிபதி இந்த உதவி பொதுமக்கள் உயிரை காப்பாற்ற உதவும் மற்றும் முன்னணியில் உள்ள துருப்புக்களை வலுப்படுத்தும் என்றார். உக்ரைனை ஆதரிப்பதில் அமெரிக்கா தனது தலைமை பங்கை பராமரிக்கின்றது. இது வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது என்று அவர் மேலும் கூறினார். ரஷ்யாவினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைனுக்கு இந்த ஆயுத உதவி ரஷ்ய தாக்குதலுக்கு எதிராக போராட உதவுகின்றது. பல மாதங்களுக்கு பிறகு ஏப்ரல் பிற்பகுதியில் காங்கிரஸ் துணை நிதியுதவியை நிறைவேற்றியதிலிருந்து உக்ரைனுக்கான மூன்றாவது உதவி தவணை இதுவாகும். ஆயுதங்கள் ஜனாதிபதி இல்லத்தில் அதிகார சபை மூலம் அனுப்பப்படுகின்றது. இது தற்போதுள்ள அமெரிக்க கையிருப்புகளிலிருந்து அமைப்புகள் மற்றும் வெடிமருந்துகளை இழுக்கின்றது. இதனால் அவை போர் முன்னணிக்கு விரைவாக செல்ல முடியும். 30 இடங்களில் ரஷ்ய படைகள் தாக்குதல், 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்னேறிய ரஷ்ய படைகள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ரஷ்ய எல்லைக்குள் உக்ரைன் படைகள் எல்லை தாண்டிய தாக்குதலை நடத்திய நிலையில் அதை தடுக்க உக்ரைன் எல்லைக்குள் முன்னேறி பாதுகாப்பு வலயத்தை அமைக்க ரஷ்ய படைகள் தீவிர நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. ரஷ்ய எல்லைக்குள் உக்ரைன் நடத்தும் தாக்குதல்களை முறியடிக்கும் வகையில் ரஷ்ய எல்லையொட்டி அமைந்துள்ள கார்கிவ் பகுதிக்குள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரஷ்ய படைகள் முன்னேறியுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 30 இடங்களில் ரஷ்ய படைகள் தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் கார்கிவ் ஆளுநர் ஒலெக் சினேகுபோவ் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கார்கிவ் பகுதியிலிருந்து 1700க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.